என்ன காமாட்சி, இன்னைக்கு என்ன பஞ்சாயத்துன்னு தெரு வரைக்கும் வந்துருச்சு வீட்டு பிரச்சனை, என்ன அப்படி?
என்னங்க ஐயா பண்ணுறது, வீட்டு பிரச்சனை தான் தெரு வரைக்கும் வந்து நிற்கிது. இத்தனை நாள் வருஷம் வரைக்கும் உங்களுக்கே தெரியும் இந்த காமாட்சி எப்படி குடும்பம் நடத்தினேன். அப்போதுலேருந்து கட்டிக்கிட்டு வந்த நாள் முதலாக நான் எப்படி புள்ள குட்டியை வச்சு வளர்த்தேன், மாமியா மாமனாரை வச்சு பாதுகாத்தேன், எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும். தெரியாதது ஒன்றும் இல்லை. இன்ன வரைக்கும் என் வீட்டுக்காரை பார்த்துக்கிட்டு நான் படாத ப கஷ்டம் பட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த பிள்ளைகளை படிக்க வச்ச ஆளாக்க நான் என்னென்ன கஷ்டப்பட்டேன்னு உங்களுக்கு நல்லா தெரியும், பார்த்துக்கோங்க. இப்படிப்பட்டு இப்படி கஷ்டப்பட்டு நான் உழைச்சி முன்னேறி வந்திருக்கையில் நான் முன்னேறி என்ன இந்த பிள்ளைகளை வச்சு வச்சு எல்லாம் போனது தான் மிச்சம் சரிங்களா. ஆனால் வந்த மருமூழுவை அடிச்சுக்கிறாளுக, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இப்போ சொல்லப்போனால் ஐயா, நானும் என் மவளும் நடு தெருவில் நிற்கிற நிலமையில தான் வந்து இருக்குது. என் மவனுவ என் மருமூழுவ என்ன பேசுதுவன்னு வேற வழி எங்களுக்கு கிடையவே கிடையாது. நீங்கள் தாமியா உதவணும். அதுவள்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டு ஒரு முடிவுக்கு வாங்க. இதுக்கு தான் நாங்கள் பஞ்சாயத்தை கூட்டி இருக்கிறோம்.
காமாட்சி சொல்றத பார்த்தா என்ன குப்புசாமி? ஆமா ஆமா சொல்லு. அதான் அதான் காமாட்சி சொல்றத பார்த்தா என்ன இது, ஆ, அது சொல்ற மாதிரி அது வச்சு குடும்பம் நடத்தினது எப்படி நடந்துச்சு, இப்போ வந்து மருமகளுக்கு தெருவுக்கு கொண்டு வந்துட்டிய. என்னம்மா இதான் படிச்ச பிள்ளைகளா நீங்க, இப்படியா பிரச்சனையை நான் தெரு வரைக்கும் கொண்டுகிட்டு வர்றது? சொல்லுங்கம்மா.
எங்களுக்கு ஒரு முடிவு அதுகள்கிட்ட பேசி நீங்கள் ஒரு முடிவு பண்ணணும். ஏன்னா ஊருக்கு பெரிய மனுஷன் நீங்கள்லாம் இருக்கும்போது நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் இப்படி போய் அலையிறதுல பிரயோஜனம் கிடையாது. வீட்டுக்குள்ளே பேசி முடிவெடுத்துக்குவோம் அப்படின்னா பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கு. அதனால ஒன்றும் சரிப்பட்டு வராதுங்க ஐயா. அதான் வந்துட்டோம், பேசாமல் நீங்கள் ஒரு முடிவை சொல்லுங்க அப்படின்னு.
இதுக்கு என்ன காமாட்சி சொல்லிட்டா போச்சு, நம்ம சொல்லதானே நம்ம இருக்கிறோம். ஆமா
சொல்லுங்க. என் மௌனுல கூப்பிட்டு நீங்களே விலாவரியாக பார்த்து வச்சு பேசுங்க.
எல்லா அரவிந்து வசந்து முன்னாடி வாங்க. இல்ல இல்ல நீ இந்த பக்கமே நில்லு. மயிலு நியாயத்தை கேளு. அரவிந்த் பையன் மூத்தவன், மூத்தவன்ட்ட முதல்ல நியாயத்தை கேளு. அவன் வேற என்ன சொல்றான்னுட்டு அப்புறம் சின்ன பையன்கிட்ட நம்ம என்னதான் இருந்தாலும் பேசிக்கிருவோம். மூத்தவன்ட்ட கேட்கறது தானே நமக்கு ஃபர்ஸ்ட் இது. நீ மூத்தவன்ட்டே கேளு, அவன் என்ன சொல்றான்னு பார்த்துக்கிட்டு அப்புறம் பிறகு அவன்கிட்ட பேசுவோம். அதுவும் சரிதான். ஏப்பா மூத்தவனே அரவிந்து. ஆ சொல்லுங்க ஐயா. இங்க வேறு குடும்பத்துல மூத்தவன் மூத்தா முதிய நீனு, என்ன பிரச்சனையா இருந்தாலும் பேசி முடிவெடுக்கிறது உன் கையில இருக்கு. வீட்டுல என்ன குடும்பத்துல பிரச்சனை வந்தாலும் நீ தான் பேசி முடிவெடுத்து ஒரு முடிவா சொல்லணும். நடுவுக்கு மத்தியில உன் பக்கமும் பேசக்கூடாது, உன் தம்பிக்காரன் பக்கமும் பேசக்கூடாது. என்ன புரிஞ்சா? யார் பக்கமும் நீ பேசக்கூடாது. நடுவுல என்ன பேசணுமோ அதை மட்டும் தானேயா பேசணும். ஆ? நீ என்ன தெருவு வரைக்கும் கொண்டுகிட்டு வந்துகிட்டு இருக்கா? இந்த காலத்துல பஞ்சாயத்துன்னு யாரும் வருதுவலா? அதுவெல்லாம் பேசி முடிவு பண்ணிக்குதுவ. ஆனா ஒண்ணு போலீஸ் ஸ்டேஷன் டபக்குன்னு ஓடுதுவிய. நீங்க நம்மளை தேடி வந்திருக்கிறிய, சரிதான் விடுங்க. அரவிந்து உன் பக்கம் இருக்க நியாயத்தை சொல்லியா கேட்போம்.
இங்கே பாருங்கய்யா, உங்களுக்கே தெரியும் சின்ன வயசுலேருந்து நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தேன் அப்படின்னு. லீவு நாளில் கூட ஒரு நாள் கூட வீட்டில் இருக்க மாட்டேன். அந்த டயத்தில் கூட எங்காவது வேலை கிடைக்குமா, ஹோட்டலு அது டீ கடை அது இதுன்னு பார்த்து எங்காவது வேலைக்கு போயிட்டே தான் இருப்பேன். அந்த லீவு நாள் கூட. உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை, கஷ்டப்பட்டுட்டே தான் இருந்தேன். ஆனால் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் படித்து முடித்ததுக்கு அப்புறம் ஏதோ இருக்க நிலத்தெல்லாம் வச்சு விற்று ஏதோ இன்ஜினியரிங் படிச்சுட்டேன். படித்து முடிச்சதுக்கப்புறம் என் தம்பியை ஒரு டாக்டருக்கு படிக்க வைக்கணும்னு எங்கள் அம்மாவோட கனவு, எங்கள் அப்பாவோட கனவு, அதை நிறைவேற்றணும்னு எனக்கு ஆசை. சரி, நம்ம தம்பி படிச்சிட்டான்னா ஒரு நல்ல இடத்துக்கு வந்துடுவான், நம்ம குடும்பம் நல்ல முன்னேற்றம் வரும், என் வித்த நிலப்பழம்லாம் நம்ம வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சி என் தம்பியை கஷ்டப்பட்டு நான் படிக்க வச்சேன். இல்லைன்னு சொல்லலை. ஆமாம், அது ஊருக்கே தெரிஞ்ச விஷயமே அரவிந்து, அதில் எந்த மாற்றமும் இல்லையே. பாவம், சின்ன பிள்ளையிலேருந்து உழைச்ச புள்ள நீனு, எங்கள் கண் கூட நாங்கள் பார்த்துருக்குறோம். சொல்லு, அப்புறம் என்ன ஆச்சு? அவன் படிச்சானா இல்லையா? எனக்கு தெரியுமா, அவன் படிச்சு டாக்டர்ல வேலை பார்க்குறான். நான் கூட நினைச்சேன் அவன் தான் படிச்சு டாக்டர் ஆயிட்டானே, இந்த குடும்பத்துக்கு இனிமேல் என்ன கஷ்டம் வரப்போகுது, அவன் டாக்டர் ஆயிட்டான் அப்படின்லாம் நினைச்சேன். நீங்க என்னடான்னா இப்படி சொல்றியா? சொல்லி அரவிந்து, அப்புறம் என்ன ஆச்சு? அப்புறம் என்ன ஆச்சு, அவன் படிச்சுட்டு இருக்கும்போதே கடைசி வருஷத்துல அந்தா அங்க நிக்குது இன்னொரு பொண்ணு, அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்துட்டான் கல்யாணம் பண்ணிட்டு. சரி, வேற வழி இல்லைன்னு அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்க அப்பா ரொம்ப பெரிய பணக்காரங்க, விரட்டிட்டு வந்துட்டாங்க என் தம்பியை. சரின்னு பேசி முடிவெடுக்கலான்னு அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனேன். பேசியெல்லாம் முடிவு எடுத்தாச்சு. அவங்க வீட்டில் சொல்லிட்டாங்க, என் ஒத்த பொண்ணை உங்கள் வீட்டுக்கு வந்து கஷ்டப்பட விட மாட்டேன், உங்கள் வீடு வாசலை பார்க்க சைக்கிள, என் பொண்ணு என் வீட்டில் பங்களா மாதிரி இருந்து வளர்ந்த புள்ள அங்கெல்லாம் வந்து இருக்காது, உன் தம்பியை வேணா வீட்டுக்கு மாப்பிள்ளை இங்கேயே இருக்க சொல்லு, அப்படின்னா சரி என் பொண்ணை வாழ விடுவேன், இல்லைன்னா உன் தம்பியை பிரித்து கூட்டிகிட்டு போன்னு ஒரு மாதிரி சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லி நானும் சரிங்க என் தம்பி இங்கே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்புறம் என்ன பண்ணுறது, அவன் வாழ்க்கை முக்கியம் இல்லை, அந்த பொண்ணும் நம்பி வந்துருச்சு, கல்யாணத்தை முடிச்சிட்டா நான் பிரித்து கூட்டி போனால் அந்த பாவம் என்னை சும்மா விடாது அப்படின்னு சொல்லி நானும் அவங்க விட்டுட்டு வந்துட்டேன். சரிதானே, நல்ல விஷயம் தானே பண்ணியிருக்க, விட்டுட்டு வந்த வரைக்கும் நல்ல விஷயம் தானே, அப்புறம் என்னாச்சு? இப்படி விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் என்னாச்சுன்னா, அவன் நல்லா படித்து நல்ல ஒரு வேலைக்கு போகிறான். அவனும் சரி அவன் பொண்டாட்டியும் சரி நல்ல ஒரு வேலையில் இருக்குதுங்க, டாக்டராக இருக்குதுங்க. ஆனால் இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ ஊருக்கு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி நம்ம தம்பி தான் போயிட்டான், அவன் வேலை பார்த்தாலும் நமக்கு அந்த காசு வேணாம், என்னதான் இருந்தாலும் வீட்டுக்கு மாப்பிள்ளையா போயிட்டான், அங்கே தானே காசை கொடுப்பான் அப்பான்னு நானும் விட்டுட்டேன். நான் அதை பற்றியே பேச வரலங்க. அப்புறம் ஏன் பொண்டாட்டி என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா, இப்போ அவன் ஊருக்கு வந்திருக்க, அவனும் அவன் பொண்டாட்டியும் ஊருக்கு வந்திருந்தாங்களா, வந்த நேரத்தில் சரி என்னையாச்சு?
நான் சொல்கிறேங்க, இவர் சொல்கிறதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு ஒரு இது தெரியல. அவர் என்னமோ முக்கியமானங்கி தம்பியை நல்லவன் மாதிரி காட்டுற மாதிரியும் இவரை நல்லவர் மாதிரி காட்டுற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. இவரெல்லாம் பேசிகிட்டு இருந்தா சரிப்பட்டே வராதுங்க. நான் சொல்கிறேன் கேளுங்க. ஊருக்கு வந்தாங்களா, வந்த உடனே ஏசிய மாட்டாங்கங்க. இவங்களுக்கும் இந்த வீட்டில் இருக்க முடியல, சரின்னு ஏசிய மாட்டாங்க. நான் என்ன பண்ணேன், நான் போட்டிக்கு கேட்டேன், நான் கேட்கலன்னு சொல்லலை. ஏன்னா இடையில ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அந்த பிரச்சனையால் நான் இதெல்லாம் பண்ணி தான் ஆவேன்னு அவங்கள டார்ச்சர் பண்ணுற மாதிரி பண்ணிகிட்ருக்கேன், அதுதான் உண்மை. அப்புறம் ஏசி மாட்டணும்னு எங்கள் அம்மாட்ட சொல்லி எங்கள் அம்மா உடனே வந்து எனக்கு மாட்டி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இவங்க ஆடம்பர செலவு மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. சரின்னு யோசிச்சேன். உங்களுக்கே சொல்லுங்கள், ஒரு வீட்டில் ரெண்டு பசங்க இருந்தால் என்ன பண்ணுவாங்க? ஆ, ரெண்டு பசங்களுமே ஃபேமிலியை பார்க்கணுமா வேண்டாமா? அம்மா அப்பா பத்தாததுக்கு புஷ்பா அண்ணி, அவங்க அக்கா, அவங்க அக்காவோட ஹஸ்பண்ட் அவங்க ஆக்சிடென்ட் ஆனோடனே விட்டுட்டு போயிட்டாரு. ரெண்டு குழந்தைங்க, அந்த குழந்தைங்களை வச்சுட்டு எப்படி நாங்கள் ஒரு ஆள் மட்டும், என் ஹஸ்பண்ட் மட்டும் எப்படி மெயின்டைன் பண்ணுவார்? அவருக்கு வர்ற சம்பளத்தை வச்சு அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு, அவருக்கு மாமனாருக்கு ஹாஸ்பிட்டல் செலவு, பிள்ளைங்க படிப்பு செலவு, வீட்டு செலவு, குடும்ப செலவு எவ்வளோங்க இருக்குது? அதை கேட்டது தப்பா?
ஓ சரிம்மா சரிம்மா, நீ சொல்றது புரியுதுமா. என்னதான் இருந்தாலும் ஒரு வீட்டில் ரெண்டு பையன் இருந்தா என் புருஷன் மட்டும் பார்க்க முடியுமான்னு கேட்குற, அப்படிதானே?
ஆ ஐயா கரெக்டாக பிடிச்சிங்க. இதை தான் நான் சொல்ல வரேன். அது எப்படி ஒரு இப்போ வீட்டில் ரெண்டு பையன் இருந்தால் சரி, என் ஹஸ்பண்ட் இன்ஜினியராக ஏதோ ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு, எனக்கு சேலரி ஓகே. ஆனால் இவரை படிக்க வைக்க எவ்வளோ கஷ்டப்பட்டார். ஆ, இவர் வாங்கின சேலரியும் படிக்க வைக்க கொடுத்தாரு, கஷ்டப்பட்டு வ- வ- வச்ச நிலம் காடு எல்லாம் கொடுத்தாரு, வட்டிக்கு வாங்கி பணம் கட்டி இவரை டாக்டர் படிக்க வச்சாரு. அந்த வட்டிக்கு வாங்கினதுக்கெல்லாம் வட்டி கட்டிகிட்டே இருக்காங்க. அது கூட கட்டலாம்ல அவங்க, ஏன்னா அவங்க படிக்க வச்சதுக்கு தானே வாங்கினது, அது கூட அவங்க புரியாது.
சரிம்மா, இப்போ நீ என்ன சொல்ல வர்ற அதை சொல்லு. இவங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்களே, இங்க பாருங்க, தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க.
ஏ கௌசி, உனக்கு தான் பேச தெரியும், பேசாத.
இந்தம்மா இந்தம்மா இரு, பேசிட்டு இருக்கல, ஏன் சத்தம் போடுற? சரிம்மா, இப்ப என்ன சொல்ல வர்ற?
இங்கே பாருங்க ஐயா, நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியுதா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த ஃபேமிலிக்கு இவங்க முடிஞ்ச அளவுக்கு காசு கொடுக்கணும். இவர் சம்பாதிக்கிறதுல பாதி கொடுத்தாரு அப்படின்னா அவர் சம்பாதிக்கிறதுல பாதி கொடுத்து கொடுக்கணும். அவங்க அப்பா அம்மாவுக்கு செலவுக்கு கொடுக்கணும், அவங்க அக்காவுக்கு செலவுக்கு கொடுக்கணும், கு- வெ- வெட்டி கட்ட கொடுக்கணும், ஃபேமிலிக்கு கொடுக்கணும். இவரும் கொடுப்பாரு, அவங்களும் கொடுக்கணும். இதுதான் இதுதான் நான் கேட்குறேன்.
சரிம்மா, நல்ல விவரமா பேசுற. நீ நினைச்சது எனக்கு புரியுது, உன்னோட சூ- சூழ்நிலை புரியுது, நீ என்ன யோசிக்கிறேன்னு எனக்கு நல்லா தெளிவா புரியுது. இரு, அந்த பக்கம் பேசிட்டு வரேன். எப்பா சின்னவனே, சரி உன் அண்ணன் பக்கம் உள்ளதை நாங்கள் கேட்டுட்டோம், நீ சொல்லு. காமாட்சி, உன் மாமனை சொல்ல சொல்லு. இங்க பாருங்க, இவர் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் என் ஒய்ஃபை எங்கள் மாமனார் வீட்டில் விட்டுட்டு எங்கள் அண்ணன் என்ன சொன்னார் அப்படின்னா, என்ன சொன்னார் தெரியுமா? தம்பி, இனிமேல் நீ உங்கள் வீட்டுக்கு தான்டா பையன், நீ நாங்களும் எங்களுக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது, நீ தயா பார்த்துக்கணும், நீ இங்கே இருந்துக்கோ, வந்து எங்களை பார்க்க கூட வேணாம், நான் அம்மா அப்பாவை பார்த்துக்கிறேன் அக்காவை பார்த்துக்கிறேன் சொல்லிட்டு தானே விட்டுட்டு வந்தார். இப்போ மட்டும் என்ன காசு கொடுங்க, அதை கொடுங்க, இதை கொடுங்கன்னா எப்படிங்க நான் கொடுக்க முடியும்? அங்கே தானே என்னதான் இருந்தாலும் என்னோட ஃபேமிலி அங்கே இருக்குது. இவங்களும் ஏன்னா அவங்க வீட்டில் பையன் கிடையாது, என்னதான் பையனாக நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ நான் அங்கே தானே பார்த்துட்டு இருக்கணும்.
டேய் வசந்த், என்ன அப்பா சொன்னா?
அமைதியா இருங்க, சொல்லிட்டு தானே இருக்காரு. ஏய், நீ ஏண்டி கூட கூட பேசிட்டு இருக்க? பெரிய மனுஷன் பேசிட்டு இருக்காவல, அங்கிட்டு பேசுறதெல்லாம் கேட்க மாட்டியா? என்ன இவ சொல்லுவியா எதுக்கு எடுத்தாலும்?
சரி சரி சொல்லுப்பா தம்பி, இப்போ உன்னோட முடிவு என்ன? அந்த பொண்ணு கேட்கறது நியாயம்தான். அவங்க ஃபேமிலிக்கு நீ கொஞ்சம் கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா அந்த ஒரு பையனே பார்ப்பானா? அவனுக்குன்னு குடும்பம் இருக்கு, அவன் பொண்டாட்டி இருக்கு, பிள்ளை இருக்கணும், இனிமே பார்க்கணும் வைக்கணும், எவ்வளோ செலவு செட்டு இருக்கு, அதெல்லாம் அவன் பார்க்கணும்ல. ஃபுல்லாக இங்கேயே கடனை அதை இதை கட்டிட்டு தான். எப்பா தம்பி, கடனை எதுக்கு வாங்கியிருக்காங்க? நீ டாக்டர் படிக்க வைக்கிறதுக்காக உன் அண்ணன் வாங்கியிருக்காரு. அப்போ அந்த டாக்டர் படிச்சுட்டு இல்லை, நீனு நல்லா வேலைக்கு போறீல்ல, நல்லா சம்பாதிக்கிறீல்ல, அந்த பொண்ணு வீடு பணக்கார வீடு, உன் பணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அவங்க. இங்கே நீ கொடுக்கலாம்லப்பா, ஏதோ மொத்தமாக கொடுக்க வேணாம், பாதிக்கு பாதி கொடுக்கலாம்ல. இவங்க கொஞ்சம் முன்னேறிட்டாங்கன்னா அப்புறம் ஏன் உன்னிட்ட கேட்க போறாங்க சொல்லு. இப்போ என்னங்க, நான் உங்களை எல்லாத்தையும் பார்த்துக்கணும், பாதிக்கு பாதி பணம் கொடுக்கணும், அவ்வளோதானே? தரேன்.
ஏய் வசந்த், என்ன நினைச்சிட்டு இருக்கா? கொடுப்பேனா? எங்க இருந்து கொடுப்ப? இங்க பாரு, தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருக்காத. என்னால முடியாதுன்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டு கிளம்பு போலாம். பாத்தீங்களா ஐயா, அவ பேசுறதெல்லாம் பாத்தீங்களா? எவ்வளவு திமிரா பேசுறா அப்படின்னு. இதெல்லாம் சும்மா விடாதீங்க, என்ன ஏதுன்னு கேளுங்க ஐயா.
ஏம்மா ஏம்மா, என்ன நீ இவ்வளோ கோவப்பட்டு உன் புருஷனை வெளுத்து கட்டிடுவோம் போலயே. ஏம்மா பேசிட்டு இருக்கோம்ல, அங்கேயும் சண்டை போடுறா.
ஏன்டி இப்படி கத்துற? ஆ, அவனை விட்டா கொன்றுவிய போல ஆளாளுக்கு. பாவம் என் பிள்ளைய உங்ககிட்ட எல்லாம் மாட்டிட்டு படாத பாடு படுறானுவ. சை, நானா எங்காவது ஒரு பொண்ணை பார்த்து வச்சு கல்யாணம் பண்ணியிருந்தா கூட என் பிள்ளைய நல்லா இருந்திருப்பானுவ, நாங்களும் நல்லா இருந்திருப்போம். அவளுங்களா கூட்டிகிட்டு வந்தானுவல்ல, சரியான ராட்சசியா இருக்கீங்கடி.
என்ன வசந்த் தம்பி கொடுக்குறேன்னு சொல்லிட்ட, பேச்சு மாறக்கூடாது, பேச்சு மாறக்கூடாது. சரி, எனக்கு இங்க இருங்க பங்கெல்லாம் எனக்கு வேணும். நான் இனிமேல் இங்கே தான் ஸ்டே பண்ண போறேன்.
பங்கா? எந்த பங்குடா? இங்க முதல்ல என்ன இருக்கு பங்கு?
அதானே எல்லாம் உன்னை படிக்க வைக்கிறதுக்கு வித்து தீத்தாச்சே, என்னடா இருக்கு? அப்பா இருக்காருல்ல, அந்த இடம் எனக்கு வேணும். அப்பா தனியாக வீடு இருக்காருல்ல, அந்த வீட்டு இடம் எல்லாம் எனக்கு வேணும். எனக்கு அதை ஒதுக்கி விட்டுருங்க. நீங்க இருக்கிறது நீங்க வச்சுக்கோங்க, நான் அங்கே வீடு கட்டி நான் இருந்துக்கிறேன். எப்பா எப்பா ஏம்மா காமாட்சி,
ஐயா சொல்லுங்க.
இங்கே பாரு, ஓமாவா என்னமோ பங்கு கேட்குறான். நீ இன்னும் பங்கு அவனுக்கு அவனுங்களுக்கு பிரித்து விடலைல்ல. அவனுங்க கேட்குறது ஓகே தான். என்ன சொல்கிற அப்படின்னா, டாரு உங்கள் வீட்டில் இருக்கிறது இந்த ரெண்டு இடம் தான். உன் வீட்டுக்காரர் படுத்திருக்க வீடும் நீங்கள் இருக்கிறதும். அவங்க கேட்குற மாதிரி அந்த இடத்த சரிசமமாக தானே இருக்குது, அவங்ககிட்ட கொடுத்துரு, இதை நீங்கள் வச்சுக்கிடுங்க. ஆமாம், என்கிட்ட கொடுத்துட சொல்லிடுங்க, நான் மாதம் மாதம் விலுக்கு கொடுத்தாரேன் பணம். ஆ சரிதான்ப்பா. சரி, இதில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, காமாட்சி கேட்டுக்க, பெரியவனே அரவிந்த் கேட்டுக்க, அரவிந்த் பொண்டாட்டி கேட்டுக்கம்மா. இங்கே பாருங்க, என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இங்கே பாரு காமாட்சி, உன் வீட்டுக்காரு ஆஸ்பத்திரி செலவுக்கு பெரியவன் அரவிந்த் இருக்கான்ல, அவன் பார்த்துக்கிடுவான். என்னம்மா? அப்புறம் இந்த ஏ வசந்த், உங்க அக்காவுக்கு ஆஸ்பத்திரி செலவுக்கு நீ தான் பார்த்துக்கிடணும், புரிஞ்சுதா? அப்புறம் உனக்கு வாங்கியிருக்காக பாரு செலவு வட்டிக்கு, அந்த வட்டி ஃபுல்லாக கடை ஃபுல்லாக நீ தான் அடைக்கணும். அப்புறம் குடும்ப செலவு பாரு இருக்கு, அதை பெரியவன் பார்த்துவான் அரவிந்த். இதுதாம்மா பஞ்சாயத்து முடிவு. அப்புறம் அந்த வீட்டை எடுத்து அவனுக்கு கொடுத்துரு, நீங்கள் இருக்கிற வீட்டை பெரியவனுக்கு கொடுத்துரு. சரியா போச்சு.
ஐயா, என்னை தயவு செஞ்சு எங்காவது ஆசிரமத்தில் கொண்டு என்னைய பிள்ளையும் விட்டுற சொல்லுங்க. என்னால் அவி எல்லாத்துக்கும் சிரமம் வேண்டான்னு நான் நினைக்கிறேன். இல்லை வேணாம் ஐயா, எங்கள் அண்ணியை நானே பார்த்துக்கிறேன். எங்கள் அண்ணி குழந்தைங்களே நானே பார்த்துக்கிறேன். ஆமாம்,
பரவாயில்லையே, பெரியவன் பொண்டாட்டி நல்ல பிள்ளையா இருக்கும் போல. அந்த பிள்ளை தான் உன்னையும் உன் பிள்ளையெல்லாம் பார்த்துக்குதாம்லம்மா. அப்புறம் எதுக்கு நீ போறேன் போறேங்கிற? கவலைப்படாத, அந்த பிள்ளை உன்னை பார்த்துக்குறோம்.
அதனால் யாருக்கும் சிரமம் வேண்டான்னு நினைக்கிறேன். அதனால் என்னையும் என் பிள்ளைய விட்டுட்டாங்கன்னா நாங்கள் பாட்டுக்கு போயிடுவோம். அவங்க பாட்டுக்கு அவங்க குடும்பத்தை பார்த்துட்டு இருக்கட்டும்.
ஏக்கா வாய முறியா, கொஞ்சம் பேசாம இருக்க மாட்டா? யார் உன் இதெல்லாம் பேச சொல்றது? நாங்க இருக்கும்போது நீ எதுக்கு கண்டதெல்லாம் பேசிட்டு இருக்க? அமைதியா இரு. சரிங்கப்பா, நான் சொன்னது சொன்னதுபடி எல்லாரும் இருந்துக்கோங்க. ஆமா சரி காமாட்சி, அவ்வளோதானே முடிஞ்சா? வேற எதுவும் சொல்றீங்களா?
இல்லைங்கய்யா, வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, அவ்வளோதான்.
சரி சரி போங்க. குப்புசாமி போலாமா? ஆமா மயில்சாமி, வா கிளம்புவோம்.